Hi friends, welcome to Tamil Skills channel. Okay friends, நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற டாபிக் என்னென்னா வேற ஒன்றும் இல்லை, தனி வட்டி. ஓகேங்களா? தனி வட்டிங்கிற டாபிக் கேள்விப்பட்டிருப்பீங்க. இப்போ rrb, alp, அதாவது இதில் rrb, groub d எல்லா எக்ஸாம்லையுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆர்பிஎஃப் முதற்கொண்டு எல்லா எக்ஸாம்லையுமே, அதாவது railways plus S S C plus T N P S C எல்லாத்துலேயுமே இந்த மாதிரி மேக்ஸ் டாபிக்ஸ் கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? ஸோ நீங்கள் வந்து காமன் டு ஆல் அப்படிங்கிற கான்செப்டில் நீங்கள் எல்லா டாப்பிக்குமே படிச்சிருக்கணும். உங்களுக்கு வந்து டென்த்து பேஸ்டு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க சொல்லியிருந்தாலே டென்த்து வரைக்கும் இந்த டாபிக்ஸ்லாம் கண்டிப்பாக கவர் ஆகும். ஸோ நீங்கள் அதெல்லாம் தெரிஞ்சிருக்கணும். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகே, இப்போ நம்ம வந்து சிம்பிள் இன்ட்ரெஸ்ட், ஓகேங்களா, தனி வட்டி அந்த கான்செப்டுக்குள்ளே போகலாம். Okay friends, welcome to all. Okay பாருங்கள், ஃபஸ்ட்டு நம்ம வந்து கொஞ்சம் அதோட ஃபார்முலாஸ் எக்ஸ்பிளனேஷன்ஸ் கொஞ்சம் பார்த்துக்குவோம். சரிங்களா? அதுக்கப்புறம் அந்த கொஸ்டின்ஸ் கொஞ்சம் பார்ப்போம், கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், நான் கொஞ்சம் எழுதியிருக்கிறேன். ஓகே, இதில் என்ன சொல்லி சொல்லியிருக்கிறேன்னா ஒரே ஒரு ஃபார்முலா தான் நான் யூஸ் பண்ணியிருக்கிறேன். ஓகேங்களா? இதெல்லாம் பார்க்க ஃபார்முலாஸ் தான், பட் இதெல்லாமே லைட்டாக கன்வெர்ட் ஆகி வர்ற விஷயங்கள். இதை நீங்கள் மனப்பாடம் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்கள் படிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த simple interest equal to P N R P N R by hundred. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? இந்த ஒரு ஃபார்முலாவும் நீங்கள் தனி வட்டிக்கு படிச்சீங்கன்னா ஓகே, நீங்கள் இந்த டாப்பிக்கில் என்ன கொஸ்டின் கேட்டாலும் ஈஸியாக மார்க் வாங்கிடலாம். சரிங்களா? ஓகே, இதில் நீங்கள் பி என்னன்னு கேட்டிங்கன்னா அசல். சரிங்களா? உங்களுக்கு கொடுத்துருக்க அசல் தொகை. இப்போ தனி வட்டினா வேற ஒன்றும் இல்லை, நார்மல் இன்ட்ரெஸ்ட் தான். உங்களுக்கு பேங்க்ல ஏதாவது வட்டி போட்டிருந்தாங்கன்னா, வருஷத்துக்கு ரெண்டு தடவை ஒரு தடவை வட்டி போட்டிருந்தாங்கன்னா அந்த வட்டி அமௌண்ட் எவ்வளோ வரும், உங்களுக்கு எவ்வளோ தொகை பேங்க் அக்கௌண்ட்ல இருக்குது, அந்த தொகைக்கு எவ்வளோ அமௌண்ட் வட்டி தந்திருக்கிறாங்க, எவ்வளோ நாட்களுக்கு ஒருக்கா, எவ்வளோ வருடங்களுக்கு ஒருக்கா அப்படிங்கிறத தெரிஞ்சிருக்குதான். இப்போ பிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா அசல், என்னங்கிறது என்ன பார்த்தீங்கன்னா காலம். ஓகேங்களா? என்னங்கிறத காலம்னு சொல்லுவாங்க, அல்லது டி அப்படிங்கிற ஒரு லெட்டர் யூஸ் பண்ணுவாங்க. அதாவது டைம், அதாவது காலம் அப்படிங்கிற இந்த எண்ணுக்கு பதிலாக டீங்கிற லெட்டரும் யூஸ் பண்ணலாம். சிலவங்க பிஆர்டி பை ஹண்ட்ரட் படிச்சிருப்பாங்க, சிலவங்க பிஎன்ஆர் பை ஹண்ட்ரட் படிச்சிருப்பாங்க. எதுனாலும் கான்செப்ட் ஒன்று தான் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? உங்களுக்கு எது புரியுதோ, எது ஈஸியாக மைண்டில் ஞாபகம் வைக்க முடியுமோ அந்த மாதிரி டாபிக்ஸை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, இப்போ நான் இதை என்ன வச்சு விட்றேன். இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா காலம், ஆறுன்னு பார்த்தீங்கன்னா அந்த வட்டி வீதம், அதாவது எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் கொடுப்பாங்க ஒரு பெர்சன்டேஜ் வச்சுருப்பாங்கல்ல, அந்த வட்டி வீதம் அதுதாங்க. அப்புறம் தனி வட்டி கண்டுபிடிச்சிடலாம். சரிங்களா? நான் கவனமாக கவனிங்க, பிஎன்ஆர் பை ஹண்ட்ரட் இதுதான் தனி வட்டிக்குள்ள formula, equal to simple interest அப்படின்னு இருக்கும். சரிங்களா? இப்போ பாருங்க, இப்போ நமக்கு வந்து சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணணும். சரிங்களா? இதே சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் கொடுத்துட்டாங்க, அசல் தொகை என்ன அப்படின்னு கேட்டிருந்தாங்கன்னா இந்த பி மட்டும் இங்கே இருக்கும். சரிங்களா? இந்த ஹண்ட்ரட் குறுக்கு பெருக்கல் மூலமாக மேலே போய் ஹண்ட்ரட் இங்கே வரும், என்ஆர் அப்படி கீழே வந்து இங்கே இருக்கும். ஸோ மேலே உள்ளது இங்கே கிராஸ் மல்டிபிகேஷன், அதாவது குறுக்கு பெருக்கல்ல இந்த பக்கம் வந்துருக்கும். ஓகேங்களா? ஈக்குவல்ட்டுக்கு இந்த பக்கம் பேலன்ஸ் பண்ணும்போது வகுத்தில் இருக்கிற ஒரு விஷயம் இங்கே வரும்போது பெருக்கல்ல வரும். பெருக்கல்ல இருக்கிற இந்த பி கூட பெருக்கல்ல இருக்கிற ஒரு ரெண்டு விஷயங்கள் வந்து இந்த பக்கம் வகுத்தல்ல வரும். இது சிம்பிள் கான்செப்ட். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்க, இப்போ நான் அதுதான் இந்த ஃபார்முலா பி கண்டுபிடிக்கிறதுக்கு. ஓகேங்களா? S into hundred by N R. இது எங்கிருந்து கன்வெர்ட் ஆயிருக்குன்னா P N R by hundred equal to S I அப்படிங்கிற ஃபார்மேட்ல இருந்து தான் கன்வெர்ட் ஆகி வந்திருக்கு. இந்த மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் ஒவ்வொன்றுமே. இப்போ இந்த ஃபார்முலாவில் பிஎன்ஆர் இந்த ஃபார்முலாவில் என் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொன்னாங்கன்னா இது இங்கே வரும், பியும் ஆரும் கீழே வரும். என்னன்னா பியும் ஆரும் கீழே வரும். ஜஸ்ட் இந்த ஒரு ஃபார்முலா தான், P N R by hundred equal to simple interest, அதாவது தனி வட்டி அப்படிங்கிற ஒரு ஃபார்முலா யூஸ் பண்ணி தான் ஃப்ரெண்ட்ஸ் மொத்த கான்செப்டும் அந்த சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்ல அடங்கியிருக்கு. ஓகேங்களா? ஸோ இது வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக மைண்டில் ஞாபகம் வச்சுக்கோங்க. சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்னாலே P R T by hundred or P N R by hundred. சரிங்களா? ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். ஓகே, இது ஒரு சூப்பர் கொஸ்டின். நான் உங்களுக்கு புரியணும் அப்படிங்கிறதுக்காக அந்த ஃபார்முலா வச்சு டேரெக்டாக அப்ளை பண்ணுற மாதிரி எழுதியிருக்கிறேன். சரி, ஓகே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ரூபாய் எட்டாயிரம் அசல் தொகைக்கு ஐந்து வருடங்களுக்கு பத்து சதவீதம் வட்டி வீதத்தில் கிடைக்கும் தனி வட்டி என்ன? ஓகே, எக்ஸாம்பிள் நீங்கள் வச்சுக்கோங்க, உங்களுடைய பேங்க் சேவிங் அக்கௌண்ட். ஓகேங்களா? இப்போ உங்களுக்கு கனரா பேங்க்ல அக்கௌண்ட் இருந்ததுன்னா இப்போ உங்க அக்கௌண்ட் பாஸ்புக்கில் எட்டாயிரம் ரூபாய் காசு வச்சிருக்கிறீங்க. சரிங்களா? அஞ்சு வருஷத்துக்கு நீங்கள் அந்த எட்டாயிரம் ரூபாய் எடுக்கவே இல்லை. ஓகே ஓகேவா? எட்டாயிரம் ரூபா உங்க பாஸ்புக்கில் இருக்கு, அஞ்சு வருஷத்துக்கு நீங்கள் காசே எடுக்கல, ஃபைவ் இயர்ஸ் எடுக்கல. அவங்க வந்து உங்களுக்கு வந்து சொல்லியிருக்கிறாங்க, நாங்கள் வந்து டென் பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட் தருவோம் அப்படின்னு சொல்லி, வட்டி வீதம். ஓகேங்களா? டென் பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட் தருவோம் சொல்லியிருக்கிறாங்க. எட்டாயிரம் அப்படிங்கிறது வந்து அசல் பி, ஃபைவ் இயர்ஸ்ங்கிறது என் அல்லது டி டைம் அப்படின்னு கூட மென்ஷன் பண்ணிக்கலாம். நம்ம என் எடுத்துக்குவோம். டென் பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட் அப்படின்னா ஆர். ஓகேங்களா? ஸோ பிஎன்ஆர் மூணையுமே கொடுத்துருக்குறாங்க. மூணையுமே கொடுத்துட்டு இந்த பிஎன்ஆர் இந்த மூணையும் கொடுத்துட்டு அவங்க என்ன கேட்குறாங்க பாருங்க, சிம்பிள் இன்ட்ரெஸ்ட், அதாவது தனி வட்டி என்ன, அதாவது சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க, தனி வட்டி என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ உங்களுக்கு ஃபார்முலா பார்த்தீங்கன்னா பிஎன்ஆர் பை ஹண்ட்ரட். ஓகேங்களா? P N R by hundred. So நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கிறது எல்லாத்தையுமே மல்டிப்ளிகேஷன் பண்ணி பை ஹண்ட்ரட் போட்டிங்கன்னா வேல்யூ வரும். இது நீங்கள் வந்து சின்ன ட்ரிக்காகவும் ஞாபகம் வச்சுக்கலாம். இல்லை உங்களுக்கு தனி வட்டின்னு கேட்டிருந்தா நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டிய விஷயம் வர ஒன்றும் கிடையாது friends. P N R by hundred just இந்த இந்த ஃபார்மெட்டை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க, அவ்வளோதான். இப்போ பிஎன்ஆர் பை ஹண்ட்ரட்னா வேற ஒன்றும் இல்லை, நான் உங்களுக்கு இதை அப்படியே ஆட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. எட்டாயிரம் into five years, so five into ஆறுனா டென், டென் பை ஹண்ட்ரட். ஓகேங்களா? டென் பை ஹண்ட்ரட் போட்டிருக்கேன். இப்போ நான் வந்து இதை வந்து கேன்சல் பண்ணி ஒரு வேல்யூ கண்டுபிடிக்கணும், அதாவது சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டுக்குள்ள வேல்யூ கண்டுபிடிக்கணும். ஓகே பாருங்க, ரெண்டு ஜீரோ ஜீரோ கேன்சல் பண்ணிட்டேன். இப்போ எண்பது இன்று அஞ்சு இன்று பத்து வரும். ஸோ ஐம்பது அப்படி தானே? ஐ அஞ்சு வைத்தஞ்சு ஐம்பது அப்படி தானே? ஸோ எண்பது இன்று ஐம்பது என்ன வரும் பாருங்க, எண்ணஞ்சு நாற்பது ரெண்டு ஜீரோ.
ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா நாலாயிரம் ரூபாய், அதாவது நீங்கள் எட்டாயிரம் ரூபாய் உங்கள் பாஸ்புக்கில் போட்டுட்டு அஞ்சு வருஷத்துக்கு நீங்கள் எடுக்காமல் இருந்தீங்க, பேங்க்ல உங்களுக்கு பத்து சதவீதம் வட்டி தந்தாங்கன்னா நீங்கள் வந்து அஞ்சு வருஷத்துல போய் நாலாயிரம் ரூபாய் மொத்தத்தில் உங்களுக்கு வந்து எவ்வளோ இருக்கும், எட்டாயிரம் ப்ளஸ் நாலாயிரம்னா பன்னிரெண்டாயிரம் ரூபாய் உங்கள் அக்கௌண்ட் புக்கில் கிடக்கும். அதில் எட்டாயிரம் ரூபாய் நீங்கள் போட்ட அமௌண்ட் இருக்கும், மிச்சம் நாலாயிரம் ரூபாய் வட்டி இருக்கும். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஃபோர் தௌசண்ட். ஃபோர் தௌசண்ட்க்கு ஃபார்முலா என்ன யூஸ் யூஸ் பண்ண பார்த்தீங்கன்னா பிஎன்ஆர் பை ஹண்ட்ரட். பி இந்த இருக்குது, என் இந்த இருக்குது, ஹன் என் ஆர் இந்த இருக்குது. ஸோ நீங்கள் ஃபார்முலா அப்ளை பண்ணுறீங்க, உங்களுக்கு ஆன்சர் கிடைக்குது. ஓகேங்களா கைஸ்? கான்செப்ட் வந்து ரொம்பவே ஈஸி தான். இதுல இருந்து கொஞ்சம் கொஞ்சம் ட்விஸ்ட் பண்ணுவாங்க. இப்போ ஐந்து வருடங்கள் கொடுத்துருக்காங்கல்ல, இதுக்கு பதிலாக வருடங்கள் கொடுக்காம தனி வட்டி கொடுத்துட்டு வருடங்களை கண்டுபிடிங்க, எத்தனை வருஷத்துக்கு இவ்வளவு வட்டி கிடைச்சிருக்கும் இந்த அமௌண்ட்டுக்கு அப்படி கேட்பாங்க. ஸோ நீங்க வருடங்கள் தேவைன்னா வருடத்தை மட்டும் நீங்க ஈக்குவல் டு இந்த பக்கம் கொண்டு வந்துட்டு சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் எல்லாத்தையும் இங்க கொண்டு வந்து நீங்க ஃபார்முலாவை சேஞ்ச் பண்ணி கூட செஞ்சுக்கலாம். ஓகே ஓகே, இந்த கொஸ்டின் வாசிங்க. மூன்று வருடங்களுக்கான வட்டி வீதங்கள் முறையே நான்கு பர்சன்டேஜ், அஞ்சு பர்சன்டேஜ் மற்றும் ஆறு பர்சன்டேஜ். ஓகேங்களா? சதவீதம் ஆறு சதவீதம் எனில் ரூபாய் நான்காயிரம் அசல் தொகைக்கான தனி வட்டி காண்க. ஓகே, அவங்க வந்து மூன்று வருடங்கள் வட்டி தராங்களாம். ஓகேங்களா? வேற ஒன்றும் இல்லை, மூன்று வருஷத்துக்கு வட்டி தராங்க. அதாவது முதல் வருஷம் நாலு பர்சன்ட், அடுத்த நாலு சதவீதம், அடுத்த வருஷம் ரெண்டாவது வருஷம் அஞ்சு சதவீதம், மூணாவது வருஷம் ஆறு சதவீதம் அப்படி தர்றாங்க. அப்போ மூன்று வருடத்தோட முடிவுல உங்களுக்கு நாலாயிரம் ரூபாய் இருக்கிற ஒரு அசல் தொகைக்கான தனி வட்டி, அதாவது நாலாயிரம் ரூபாய் நீங்க அக்கௌண்ட் பாஸ்புக்ல போட்டிருக்கிறீங்க, உங்களுக்கு மூணு வருஷம் ஒவ்வொரு வருஷத்துக்கும் ஒவ்வொரு பெர்சன்டேஜ் கூட்டி வட்டி தந்திருக்கிறாங்க. ஸோ தொகைக்கான தனி வட்டி என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? இது ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான். தனி வட்டிக்கான ஃபார்முலா என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே படிச்சிருந்தோம். ஓகே, அங்கேயே எழுதுறேன். தனி வட்டினா பிஎன்ஆர் பை ஹண்ட்ரட். பிங்கிறது என்னன்னா அசல் தொகை, என்னங்கிறது காலம், ஆறுங்கிறது வட்டி வீதம், பை ஹண்ட்ரட் போட்டிங்கன்னா வந்துடும். ஓகேங்களா? நான் எதுக்கு திரும்ப திரும்ப எழுதுறேன்னா கொஞ்சம் நீங்கள் இதை மைண்டில் நோட் பண்ணிக்கோங்க. திரும்ப திரும்ப படிக்கும் போதும் திரும்ப திரும்ப கேட்கும் போது தான் கொஞ்சம் நோட்டாக மைண்டில் கொஞ்சம் சேவ் ஆகும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா பிஎன்ஆர் பை ஹண்ட்ரட் நமக்கு வந்து இப்போ அசல் தொகை நாலாயிரம் கொடுத்தாங்க. ஸோ இது ப்ராப்ளம் இல்லை. என்னங்கிறதும் வருடங்கள் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுவும் ப்ராப்ளம் இல்லை. பட் இந்த ஆறுங்கிறது என்ன பண்ணிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா மூணாக ஸ்ப்ளிட் பண்ணியிருக்கிறாங்க. ஓகேங்களா? மூணு விதமாக கொடுத்துருக்காங்க, நாலு பர்சன்டேஜ், அஞ்சு பர்சன்டேஜ், ஆறு பர்சன்டேஜ் மூணு வருஷத்துக்கு அப்படின்னு சொல்லி. ஸோ இதை நீங்கள் எப்படி பண்ணலாம்னா ஒவ்வொரு வருஷம்னு சொல்லி நாலு பர்சன்ட், அஞ்சு பர்சன்ட், ஆறு பர்சன்ட் கண்டுபிடிச்சு ஆட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த நாலு அஞ்சு ஆறு இருக்குங்களா, இப்போ four plus five plus six என்ன வரும் பாருங்க, பத்து பதினஞ்சு. இந்த பதினஞ்சு பர்சன்ட்டை ஒரு வருஷத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா கான்செப்ட் சிம்பிளாக முடிஞ்சிடும். பாருங்க, பதினஞ்சு பர்சன்ட்ங்கிறது ஒரு இயர் வச்சிங்கன்னா பிஎன்ஆர் பை ஹண்ட்ரட் அப்படிங்கிற ஃபார்மேட்டில் பார்த்தீங்கன்னா பிங்கிறது நாலாயிரம். ஸோ நாலாயிரம் இன்று என்னங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம். ஏன்னா நம்ம வந்து பதினஞ்சு பர்சன்டேஜ் சொல்லி மூணே ஆட் பண்ணனால ஒரு வருஷமும் கன்வெர்ட் ஆயிருக்கும். சரிங்களா? இன்று ஆர் ஆர்னா வட்டி வீதம் பதினஞ்சு. ஸோ பதினஞ்சு பை ஹண்ட்ரட். ஸோ இந்த ரெண்டு ஜீரோ ஜீரோ கேன்சல் பண்ணி இந்த பக்கம் என்ன இருக்கும்னா சிம்பிள் இன்ட்ரெஸ்ட், அதாவது தனி வட்டி இருக்கும். ரெண்டு ஜீரோ ஜீரோ கேன்சல் பண்ணியிருக்கிறேன். இப்போ எனக்கு இங்கே வந்து பதினஞ்சு இன்ட்டு நாற்பது அப்படின்னு இருக்கு. பதினஞ்சு இன்ட்டு நாற்பதுன்னு இருக்கு. ஸோ நீங்கள் எப்படி பண்ணலாம்னா பதினஞ்சுக்கு நாலு எத்தனை பாருங்க, பதினஞ்சு ரெண்டு முப்பது. ஸோ பதினஞ்சு நாலு அறுபது. அப்போ அறுபது ஒரு ஜீரோ இங்கே இருக்கு. ஸோ அறநூறு. இப்போ பதினஞ்சு நாற்பது எவ்வளோ பார்த்தீங்கன்னா அறநூறு ரூபாய். அப்படின்னா மூன்று வருடங்கள் முடிவில் நாலாயிரம் ரூபாய்க்கு அவருக்கு அறநூறு ரூபாய் வட்டி கிடைச்சிருக்கும். ஓகேங்களா? நீங்க வந்து எந்த விதத்துல நீங்க கொஸ்டின் அண்டர்ஸ்டாண்ட் பண்றீங்களா தான் ஃப்ரெண்ட்ஸ் இங்க ஆன்சரே இருக்கு. இப்போ நீங்க பாப்பீங்க என்ன இது இவ்வளோக்குள்ள லென்த்தா போகுதே, நீங்க எக்ஸாம் செய்யும் போது டைம் இருக்காது அந்த மாதிரிலாம் நீங்க நினைப்பீங்க. பட் கான்செப்ட் புரிஞ்சதுக்கு அப்புறம் இவ்வளோ லென்த் ஆகவே ஆகாது. பார்த்த அடுத்த செகண்டே பிஎன்ஆர் பை ஹண்ட்ரட்ங்கிற ஃபார்ம்ல உங்க மைண்ட் டிப்ல இருந்ததுன்னா நீங்க ஒரு பத்துல இருந்து பதினஞ்சு செகண்ட்ல ஆன்சர் சொல்லிடுவீங்க, நீங்களாவே சொல்லிடுவீங்க. அந்த அளவுக்கு இது வந்து ஈஸியான கான்செப்ட் தான். அதாவது காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் சொல்லுவாங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோ அது பண்ணலாம். அது வந்து கூட்டு வட்டி அப்படின்னு வரும். அதை விட தனி வட்டி ரொம்ப ரொம்ப சிம்பிள். கூட்டு வட்டியும் சிம்பிள் தான், ஆனா அதை விட தனி வட்டி சிம்பிள். ஓகேங்களா? ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்ப்போம். ஓகே கைஸ், ஓகே ஸ்க்ரீன்ல சரியா தெரியுதான்? ஆ தெரியுது. ஓகே ஓகே கைஸ் பாருங்க, இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு தொகை மூன்று வருடங்களில் ரூபாய் தொள்ளாயிரத்தி ஐம்பது எனவும் நான்கு வருடங்களில் ஆயிரத்தி ஐம்பது எனவும் மாறுகிறது எனில் அசல் தொகை என்ன? மூன்று வருஷம். ஓகேங்களா? இங்க நான்கு வருஷம், மூன்று வருஷத்துல தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா பாஸ்புக்ல இருக்குது. ஓகேங்களா? இப்போ நீங்க ஏதோ ஒரு அமௌண்ட், நான் இப்போ உங்களுக்கு என்ன சொல்றேன்னா, நீங்க உங்களுடைய பாஸ்புக்ல, ஓகேங்களா, உங்களுடைய கனரா பேங்க் பாஸ்புக்ல, சரி ஓகே, ஏதோ ஒரு பேங்க் பாஸ்புக்ல நீங்க போட்டிருக்கிற அமௌண்ட் வந்து உங்களுக்கு தெரில, எக்ஸ்னு வச்சுக்கோங்க. சரிங்களா? அந்த அமௌண்ட்டுக்கு மூணு வருஷத்தோட முடிவுல தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா உங்க பாஸ்புக்ல கிடைக்குது. காய்ஸ், இது வந்து வட்டி கிடையாது, மொத்தமா. சரிங்களா? தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா பாஸ்புக்ல கிடக்கு மூணு வருஷத்தோட முடிவுல. அதே நாலு வருஷத்தோட முடிவுல பாத்தீங்கன்னா எவ்வளவு இருக்கு? முடிவுல எவ்வளவு இருக்கு? நூத்தி ஆயிரத்தி ஐம்பது இருக்கு. ஸோ பிளஸ் ஒன் அப்படிதானே? இங்க இருந்து பாத்தீங்கன்னா நாலு ஆகும். இப்போ உங்க மூணு வந்துட்டு அப்புறம் இங்க ஒன்று வரும்போது இங்க ஒன்று ஆகும், அப்படிதானே? ஸோ நாலு வருஷத்தோட முடிவுல ஆயிரத்தி ஐம்பது, மூணு வருஷத்தோட முடிவுல தொள்ளாயிரத்தி ஐம்பது இருக்கு. அப்போ ஒரு வருஷத்துக்கு எவ்வளவு டிஃபரன்ஸ் ஆயிருக்கு பாத்தீங்கன்னா இந்த ரெண்டையும் கழிச்சு பாத்தீங்கன்னா தெரியும். ஆயிரத்தி ஐம்பது சாரி மைனஸ் தொள்ளாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது போட்டீங்கன்னா என்ன வரும்? நூறு வரும், அப்படிதானே? ஸோ ஒரு வருஷத்துக்கு நடந்த சேஞ்சஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா நூறு ரூபாய். உங்க பாஸ்புக்ல நீங்க போட்ட அசல் அமௌண்ட்ல இருந்து, அசல் அமௌண்ட் ஓகேங்களா, அந்த தொகையில இருந்து வருஷத்துக்கு நூறு ரூபாய் இன்க்ரீஸ் ஆயிருக்கு, அப்படிதானே? வருஷத்துக்கு நூறு ரூபாய் கூடி இருக்கு. அப்படின்னா மூணு வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா இப்போ ஸோ மூணு இன்ட்டு மூணு படினா முந்நூறு வரும். சரி ஓகே, இப்போ தொள்ளாயிரத்தி ஐம்பது இருக்குன்னா நான் இப்போ வந்து தொள்ளாயிரத்தி ஐம்பது மைனஸ் முந்நூறு பண்றேன். ஏங்கிற சொல்றேன் ஜீரோ அஞ்சு ஆறு. ஓகே காய்ஸ், அறுநூத்தி ஐம்பது அப்படிங்கிற அமௌண்ட் தான் இந்த எக்ஸ்னு வச்சுக்கோங்க, ஒரு எக்ஸாம்பிளுக்கு வச்சுக்கோங்க. சரிங்களா? அறுநூத்தி ஐம்பதுங்கிற அமௌண்ட் உங்க அக்கௌண்ட்ல இருந்ததுன்னா மூணு வருஷத்தோட முடிவுல ஒரு வருஷத்துக்கு நூறு ரூபாய் அக்கௌண்ட்ல கிரெடிட் ஆகுது, டெபாசிட் ஆகுது. ஓகேங்களா?
ஸோ மூணு வருஷத்தோட முடிவில் முந்நூறுரூபா ஆட் ஆகணும் அப்படின்னா முந்நூறுரூபா. ஸோ தொள்ளாயிரத்தி ஐம்பது. நாலாவது வருஷத்தோட முடிவில் ஆயிரத்தி ஐம்பது ரூபா இருக்கணும். ஸோ திரும்ப இன்னொரு வருஷம் ஆட் பண்ணிங்கன்னா ஆயிரத்தி ஐம்பது. ஸோ இப்போ உங்களுக்கு கான்செப்ட் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஆயிரம் ஒரு தொகை மூன்று வருடங்களில் தொள்ளாயிரத்தி ஐம்பது எனவும் நான்கு வருடங்களில் ஆயிரத்தி ஐம்பது எனவும் மாறுகிறது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் கான்செப்ட். மூணு வருஷத்தோட முடிவு தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா இருக்குன்னா ஸோ ஒரு வருஷத்துக்கு எவ்வளோ கண்டுபிடிக்கிறது அந்த டிஃப இந்த மூன்று வருஷம் நாலு வருஷங்கிறதே உங்களுடைய டிஃபரன்ஸை பார்க்கறதுக்காக தான். ஒரு வருஷத்துக்கு எவ்வளோ பார்த்தீங்கன்னா நூறு ரூபாய். அப்போ மூணு வருஷத்துக்கு எவ்வளோ பார்த்தீங்கன்னா முந்நூறு ரூபாய். தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா பாஸ்புக்கில் இருக்குன்னா முந்நூறுபா வட்டி போடுறாங்க. அப்போ அறுநூத்தம்பது ரூபா தான் அக்கௌண்ட்ல இருக்கு. ஸோ பி தான் ஆன்சர் கரெக்ட். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த கொஸ்டின் பார்ப்போம். ஒரு தொகையின் தனி வட்டியானது அசல் தொகையின் ஒன்று பை பதினாறு பங்கு. ஓகேங்களா? நீங்க கவனிங்க, நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன். ஒரு தொகையின் தனி வட்டி, காய்ஸ் இது வந்து ரொம்பவே இம்பார்ட்டண்டான கொஸ்டின், சரிங்களா? ஏன் சொல்றேன்னா இந்த மாதிரி கொஸ்டின், அதாவது டேட்டாஸ், அந்த கணக்கு கொடுக்க வேண்டிய மதிப்புகள், அதாவது வருஷம், அந்த வட்டி வீதம், அப்புறம் அந்த அமௌண்ட்டு, அந்த மாதிரி மூவாயிரம் ரெண்டாயிரம் சொல்லி அந்த அமௌண்ட்டுகள் அந்த விஷயங்களை கொடுக்காம முடிஞ்ச அளவு டேட்டாஸை குறைச்சி கொடுத்து உங்களுக்கு ஆன்சர் கேட்பாங்க. இது வந்து இப்போ ஒரு புது ட்ரெண்டாக வச்சிருக்காங்க. ஏன்னா இப்படி கேட்கும்போது நீங்க என்ன நினைப்பீங்க, இதுல டேட்டாஸே இல்லையே, அப்புறமா எப்படி சால்வ் பண்ண அப்படிங்கிற மாதிரி வந்துடும், சரிங்களா? ஸோ இது ரொம்ப ஈஸி தான், இதுக்கு வந்து கஷ்டம் கிடையாது. எப்படிங்கிறத பாருங்க. ஒரு தொகையின் தனி வட்டியானது, சரிங்களா? இப்போ ஆக்சுவலாக தனி வட்டிங்கிற வேர்டு வந்துருச்சு அப்படின்னா சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் தான், சரிங்களா? தனி வட்டி அப்படின்னா பிஎன்ஆர் பை ஹண்ட்ரட். நான் இப்போ ஜஸ்ட் அந்த ஃபார்முலா, அந்த ஒரே ஒரு ஃபார்முலா தான் உண்டு சொல்லியிருக்கிறேன், அந்த ஒரு ஃபார்முலா எழுதியிருக்கிறேன், சரிங்களா? இப்போ பாருங்க, ஒரு தொகையின் தனி வட்டியானது, ஒரு அமௌண்ட் இருக்கு, அந்த அமௌண்ட் வந்து பி, சரிங்களா? நம்ம எப்பவுமே அசலுங்கிறத நம்ம பின்னு தான் எடுப்போம். ஸோ அந்த ஒரு தொகை அப்படிங்கிறத பின்னு எடுத்துக்கிறோம். அதோட தனி வட்டியானது அசல் தொகையை அசல் தொகையின் ஒன்று பை பதினாறு பங்கு பங்கு, சரிங்களா? அப்போ தனி வட்டி அப்படின்னா சிம்பிள் இன்ட்ரெஸ்ட், அதாவது தனி வட்டி. தனி வட்டிங்கிறது என்னன்னா அசல் தொகையை அசல் தொகைக்கு ஒன்று பை பதினாறு பங்குக்கு, சரிங்களா? அப்போ என்ன வரும்னா பி பை பதினாறு அப்படின்னு வரும், சரிங்களா? இதுதான் காய்ஸ் கான்செப்ட். ஒரு தொகையின் தனி வட்டியானது அசல் தொகையின் ஒன்று பை பதினாறு பங்கு இருக்கு. அப்போ இப்போ இந்த தனி வட்டிங்கிறது பி ஈக்குவல் டு ஒன்று, சாரி தனி வட்டினா என்ன, தனி வட்டின்னு எழுத வேண்டியதான். தனி தனி வட்டி ஈக்குவல் டு ஒன்று பை பதினாறு. ஸோ தனி வட்டிங்கிறது அசல் தொகை அப்படிங்கிறதுனால பின்னு எடுத்துக்கலாம், சரிங்களா? அப்போ இங்க பாருங்க, இந்த தனி வட்டிக்கு பதிலாக பி பை சிக்ஸ்டீன்னு போடலாமா? ஆ பி பை சிக்ஸ்டீன் நான் இங்கே எழுதுறேன். P by sixteen equal to பிங்கிறது பி தான், என் அடுத்தது அடுத்தது வாசிங்க, அசல் தொகையின் ஒன்று பை பதினாறு பங்கு மற்றும் வட்டி வீதம் மொத்த வருடங்களுக்கு சமம். வட்டி வீதம்ங்கிற என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆர், மொத்த வருடங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா வருடங்கள்ங்கிறது வந்து என், ஓகேங்களா? ஸோ ரெண்டுமே சமம் சொல்லியிருக்காங்க. அப்போ ஆர் ஈக்குவல் டு ஆர் அல்லது என் ஈக்குவல் டு N எப்படி வேணா எடுத்துக்கலாம். இப்போ நீங்க ஆர் ஈக்குவல் டு என்னன்னு எடுப்பீங்க. ஸோ இதையும் நீங்க R equal to R, N equal to N எந்த கான்செப்ட் வேணா எடுத்துக்கலாம். சரிங்களா? ஸோ நான் இந்த இடத்த ஆறுங்கிறத ஆறா என்னங்கிறத ஆறா மாத்துறேன். அப்போ என்ன வருதுன்னு பாருங்க. ஸோ இன்று R into R by hundred இப்படி கிடைக்குதுங்களா? இது ஏங்கிறத நீங்க நல்லா யோசிச்சுக்கோங்க, ரொம்ப இம்பார்ட்டன்ட் சம் இது. ஒரு தொகையின் தனிவட்டியானது, தனிவட்டி சிம்பிள் இன்ட்ரெஸ்ட், அசல் தொகையின் ஒன்று பை பதினாறு பங்கு மற்றும் வட்டி வீதம். ஓகேங்களா? ஒரு தனி வட்டிங்கிறது வந்து அசலோட பதினாறு பங்கு, அதாவது பதினாறுல ஒரு பங்கா இருக்கு. ஓகேங்களா? அசல் தொகை வந்து பதினாறுல ஒரு பங்கு இருக்கு. ஓகே, அப்புறம் வட்டி வீதம் வந்து மொத்த வருடங்களுக்கு சமமா. வட்டி வீதம் அப்படிங்கிறது என்னன்னா ஆர், மொத்த வருடங்களுக்குன்னா ஆர் ஈக்குவல் டு என். சரிங்களா? அப்போ நீங்க என் இருக்கிற இடத்துல ஆர் போட வேண்டியதான், அவ்வளவுதான், சிம்பிள் கான்செப்ட் தான். ஆர் போட்டீங்கன்னா ஸோ ஆர் இன்ச்சு ஆர்னா ஆர் ஸ்கொயர்னு வரும். ஓகே, இருக்கட்டும் அப்படியே. இப்போ நீங்க கேன்சல் பண்ணுங்க, பியும் பியும் கேன்சல் ஆகும். அப்புறம் இந்த ஹண்ட்ரட் இங்க கீழே வகுத்துல இருக்கு, அது மேலே கொண்டு போனீங்கன்னா எங்க வரும் பாருங்க, நூறு பை பதினாறு ஈக்குவல் டு ஆர் ஸ்கொயர் இந்த மாதிரி வருமா? இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா பதினாறு அப்படின்னு இருக்கு, இங்கே ஆர் ஸ்கொயர் இருக்கு. ஸோ நமக்கு வந்து ஆர் தான் தேவை. அவங்க வந்து வட்டி வீதம் ஆர் தான் கேட்டிருக்காங்க, ஆர் ஸ்கொயர் கேட்கல. ஸோ நம்ம இந்த ஆர் ஸ்கொயரை எப்படி எழுதலாம் பார்த்தீங்கன்னா பத்து இன்று பத்து பை நாலு இன்று நாலு. நான் வேற ஒன்றும் பண்ணல, நூறு பை பதினாறுங்கிறத அப்படியே ஸ்ப்ளிட் பண்ணி எழுதிருக்கிறேன். சரிங்களா? இப்போ ஒரு ஆறை கேன்சல் பண்றேன், ஒரு பத்து ஒரு நாலு கேன்சல் பண்றேன். இப்போ நமக்கு வெறும் ஆறு கிடைச்சிரும். என்னன்னு பார்த்தீங்கன்னா பத்து பை நாலு. ஏன் பண்ணணுங்கிறது கொஞ்சம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், because ரொம்பவே அது ஈஸி தான். இங்கே ரெண்டு டேம் இருக்கு, இங்கே ரெண்டு டேம் இருக்கு, இங்கே ரெண்டு டேம் இருக்கு, எல்லாமே சேம் டேமாக தான் இருக்கு. ஸோ ஒரு டேம் நம்ம எடுக்கணும்னா இதை வந்து அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கலாம். சரிங்களா? பார்த்தீங்கன்னா ஐ ரெண்டு பத்து இரு ரெண்டு நாலு. ஸோ அஞ்சு பை ரெண்டுங்கிறதா ஆன்சர். இதை அவங்க கலப்பு பின்னமாக மாற்றிருக்காங்க. எப்படின்னா கேன்சல் பண்ணி பார்த்துருக்காங்க. ஸோ இரு ரெண்டு நாலு, அப்போ பகுதி என்றைக்குமே மாறாது. இங்கே சைடில் ரெண்டு வந்திருக்கும், இரு ரெண்டு நாலு மிச்சம் ஒன்று. ஸோ இப்படி வந்திருக்கும். இதுக்கு மீனிங் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டையும் பெருக்கணும், இந்த ரெண்டையும் கூட்டணும். ஸோ இரு ரெண்டு நாலு ப்ளஸ் ஒன்று அஞ்சு, அஞ்சு பை டூ அப்படிங்கிறத ஆன்சர். பார்த்தீங்கன்னா இந்த இருக்கு, இதுதான் கைஸ் ஆன்சர். ஓகேங்களா? ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்ப்போம். ஓகே கைஸ் கவனிங்க, தனி வட்டியில் ஒரு தொகை தொகையானது பதினாறு வருடங்களில் இரட்டிப்பு அடைகிறது. சரிங்களா? தனி வட்டியில ஒரு தொகை வந்து பதினாறு வருஷத்துல ரெட்டிப்பாகுதான். தனி வட்டியில் ஒரு தொகை. ஸோ தனி வட்டிங்கிறது என்னன்னா சிம்பிள் இன்ட்ரெஸ்ட். ஒரு தொகை அப்படின்னா என்னன்னு பாருங்க, பதினாறு வருடங்களில் இரட்டிப்படைகிறது எனில் வட்டி வீதம் என்ன? நான் இதுல ஃபார்முலா எழுதுறேன். சரிங்களா? P N R by hundred. Okay, இதுல இங்க என்னெல்லாம் வேர்ட் லிங்க் பண்ணிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா நமக்கு வந்து கேட்டிருக்கிறது என்னன்னா வட்டி வீதம். சரிங்களா? பதினாறு வருடங்கள். ஓகேங்களா? அதாவது பி ஈக்குவல் டு ஒரு தொகையானது தனி வட்டியில் ஒரு தொகை அப்படின்னா simple interest equal to P.
தனி வட்டியில் ஒரு தொகை அப்படிங்கும்போது தனி வட்டி தொகை ரெண்டுமே ஒன்று தான் சொல்ல வர்றாங்க. ஸோ தனி வட்டிக்கு பதிலாக நீங்கள் பின்னு எடுக்கலாம். ஸோ இந்த இடத்துக்கு பதிலாக நீங்கள் பின்னு எடுக்கணும் எடுக்கணும் சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா பதினாறு வருடங்களில் இரட்டிப்பு அடைகிறது. பதினாறு வருடங்களில் இரட்டிப்பு அடைகிறதுனா அந்த தொகை வந்து இப்போ என்னங்கிறதான் பதினாறு அப்படி தானே? ஸோ இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, ஓகே ஓகே கைஸ், நீங்கள் கான்செப்டை நல்லா கவனிங்க. தனி வட்டி அப்படிங்கிறது ஒரு தொகை அப்படி தானே? தனி வட்டிங்கிறது தொகை அப்படின்னு சொல்லிட்டாங்க. தொகை அப்படிங்கிற வேர்டு என்னன்னா நமக்கு வந்து பி அப்படி தானே? ஸோ சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் பி, அப்புறம் தொகைங்கிறதும் பி தான் அப்படி தானே? இப்போ பிஎன்ஆர் பை ஹண்ட்ரட்னா சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் பதிலாக பி எடுக்கணும், சேம் டைம் பிக்கு பதிலாகவும் பி தான் எடுக்கணும் அப்படி தானே? அப்போ பார்த்தீங்கன்னா என்ன வரும், நமக்கு வந்து ஆர் கேட்டிருக்காங்க. ஸோ நம்ம ஆர் ஈக்குவல் டு அப்படி எழுந்தீங்கன்னா இந்த பிஎன் அப்படிங்கிறது இங்கே கீழே வந்திருக்கும், ஹண்ட்ரட் அப்படிங்கிறது மேலே போயிருக்கும். So P into hundred by, நான் சொல்கிறது என்னென்னா இந்த இடத்துல இது வந்து இங்கே வந்திருக்கும். ஸோ பி இன்ட்ரு ஹண்ட்ரட் இப்படி வந்திருக்கும், இந்த பிஆர் கீழே வந்திருக்கும், பி இன்ட்ரு என். ஓகேங்களா? நான் உங்களுக்கு தெளிவாக எழுதுறேன் பாருங்கள். P N R by hundred equal to okay simple இன்ட்ரெஸ்ட்னே வச்சுக்கலாம். சரிங்களா? இதுதான் நார்மல் ஃபார்முலா. இதில் நீங்கள் வந்து ஆர் கண்டுபிடிக்கிறீங்க அப்படின்னா இது மேலே வரும், இந்த ரெண்டு டேமும் கீழே வரும். R equal to simple interest into hundred by P into N அப்படி வரும். இந்த இடத்துல சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டுக்கு பதிலாக அவங்க ஒரு தொகைன்னு கொடுத்துட்டாங்க. ஸோ இந்த சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் இந்த டேமுக்கு பதிலாக பின்னு எழுதிருப்பீங்க. அப்போ P into hundred by P into N அப்படின்னு வந்திருக்கும். ஸோ இந்த இடத்துல பிங்கிறது நமக்கு தெரியல, ஆனால் ரெண்டுமே கீழே மேலே இருக்கிறனால கேன்சல் பண்ணிக்கலாம், வகுத்தல் அப்படிங்கிற பெருக்கல்ங்கிறனால கேன்சல் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பை என்னன்னு வந்துடும். என்னங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆண்டுகள் பதினாறு. ஸோ பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பை பதினாறு, R equal to hundred by பதினாறு. ஓகேங்களா? சிம்பிளாக வந்துருச்சுங்களா? இதை நான் கேன்சல் பண்ணுறேன். எட்டு ரெண்டு பதினாறு, ஐம்பதுக்கு ரெண்டு நூறு. ஸோ நாலு ரெண்டு எட்டு, இருபத்தஞ்சுக்கு ரெண்டு ஐம்பது. ஸோ இருபத்தி அஞ்சு பை நாலு இதுதான் கைஸ் ஆன்சர். இப்போ நாலை பேஸ் பண்ணியிருக்கிற ஆன்சர் பார்த்தீங்கன்னா இந்த ஒன்று தான். ஸோ நீங்கள் இதை நீங்கள் கட் பண்ணி பாருங்கள், கலப்பினத்துலேருந்து நார்மல் பின்னமாக மாற்றி பாருங்கள். இங்கே வந்து பெருக்கணும், இங்கே வந்து கூட்டணும். ஸோ ஆறு நான்கு இருபத்தி நான்கு ப்ளஸ் ஒன்று அப்படிங்கும்போது இருபத்தஞ்சு பை நாலு. நமக்கு வர வேண்டிய ஆன்சரும் அதுதான், இருபத்தஞ்சு பை நாலு, இருபத்தஞ்சு பை நாலு அப்படிங்கிறது தான். ஸோ ஆன்சர் வந்து ஏ. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க அடுத்த கொஸ்டின் பார்ப்போம். தனி வட்டியில் வைக்கப்படும் ஒரு தொகை பதினாறு வருடங்களில் மும்மடங்காகிறது எனில் வட்டி வீதம் காண்க. இங்க இரு மடங்கு ஆகிடுச்சுன்னா ஏன்டே சொல்லலை, because அது என்னன்னா இரு மடங்கு இரட்டிப்பு அப்படிங்கிறது நார்மல் தான். ஒரு வருஷத்துக்கும் இரண்டு வருஷத்துக்கும் ஒரு டிஃபரன்ஸ் என்னன்னா அந்த ஒன்று ஒன்று அப்படின்னு தான் வரும். அதனால அது வந்து கம்பல்சரி இம்பார்ட்டன்ட் கிடையாது. ஆனால் மும்மடங்கு இரு மடங்கை தாண்டிட்டு மும்மடங்கு வந்தனாலே நீங்கள் அதை கண கணக்கில் எடுத்துக்கணும். சரிங்களா? தனி வட்டியில் வைக்கப்படும் ஒரு தொகை பதினாறு வருடங்களில் இரட்டிப்படை இந்த இது மும்மடங்காகிறது எனில் வட்டி வீதம். ஓகேங்களா?
தனி வட்டியில் வைக்கப்படும் ஒரு தொகை. ஸோ தனி வட்டி அப்படிங்கிறது என்னன்னா பி. ஓகேங்களா? நமக்கு நார்மல் ஃபார்முலா என்னன்னு பார்த்தீங்கன்னா P N R by hundred equal to simple interest அப்படின்னு இருக்கும். ஸோ இந்த இடத்துக்கு பதிலாக நம்ம வந்து பின்னு போட்டாச்சு. இது கேட்டிருந்தது என்ன பார்த்தீங்கன்னா வட்டி வீதம். ஸோ ஆர் தான் கேட்டிருக்காங்க. நம்ம ஆருக்குள்ள ஃபார்முலாவே கன்வெர்ட் பண்ணி எழுதிக்கலாம். ஆர் ஈக்குவல் டு, ஓகேங்களா, R equal to hundred into simple interest by P into N. வருடங்கள் வந்து பதினாறு. சரிங்களா? வருடங்கள் வந்து இந்த மும்மடங்காகிறது அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. ஓகே கைஸ், மும்மடங்காகிறது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த ஃபார்முலாவில் தான் நமக்கு ஆன்சர் வரப்போகுது. அது எப்படின்னு பாருங்க. தனி வட்டி அப்படிங்கிறது நான் பின்னு சொல்லியிருந்தேன். போன சம்ல நான் பின்னு சொல்லியிருந்தேன். Because இங்கே வந்து இரட்டிப்பு அப்படிங்கிற வேர்டு இருந்தது. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா மும்மடங்குன்னு இருக்கு. ஸோ இங்கே வந்து நீங்கள் பி ஈக்குவல் டு டூ பின்னு எடுக்கணும். சரிங்களா? அடுத்து நீங்கள் நான்கு மடங்கு அப்படின்னு சொன்னீங்கன்னா த்ரீ பின்னு எடுக்கணும். அந்த மடங்குகளோட ஒரு டேம் கம்மியாக வச்சு நீங்கள் எடுக்கணும். அதுதான் இதில் உள்ள ஒரு பேசிக் லா. ஓகேங்களா? தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ஓகே. ஓகே, பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டுக்கு பதிலாக டூ பி எடுக்கணும். அதாவது சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டுக்கு பதிலாக டூ பிங்கிற வேர்டு எடுக்கணும். அப்படி பார்த்தீங்கன்னா R equal to hundred into two P by P into N. So ஒரு பியும் ஒரு இது கேன்சல் பண்ணிடலாம். என்னங்கிறது பதினாறு. அப்போ என்ன வரும் பாருங்க. Okay, hundred into, okay guys பாருங்கள், நான் இப்போ பியும் பியும் கேன்சல் பண்ணிட்டேன். ஹண்ட்ரட் இன்ட்ரு டூ பை பதினாறு. சரிங்களா? ஒரு இரண்டு ரெண்டு எட்டு ரெண்டு பதினாறு. ஸோ நூறு பை எட்டு அப்படிங்கிறதான் கான்செப்ட். ஓகேங்களா? இப்போ கிடச்சிருக்க தனி வட்டி வீதம், அதாவது ஆர் அப்படின்னு என்ன பார்த்தீங்கன்னா நூறு பை எட்டு. இதை நீங்கள் சிம்பிளிஃபை பண்ணிங்கன்னா ஐம்பது பை நாலு, இருபத்தி அஞ்சு பை ரெண்டு. ஸோ பன்னிரெண்டு ரெண்டு ஒன்று இருபத்தி நாலு இருபத்தஞ்சி. ஸோ பன்னிரெண்டு இதுதான் கைஸ் ஆன்சர். இது எங்கே இருக்குன்னு பாருங்கள். ஓகே, இருபத்தஞ்சி பை ரெண்டு அப்படின்னு இருக்குது, அப்படி தானே? ஓகே, ஐம்பது இருபது. ஸோ கைஸ் இந்த இடத்துல ஆன்சர் பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு ஒன் பை டூ அப்படிங்கிறதான் கரெக்டான ஆன்சர். நான் வந்து இங்கே சாய்ஸ் தப்பாக கொடுத்துருக்குறேன். ஸோ ஆன்சர் வந்து பி. ஓகேங்களா? பன்னிரெண்டு ஒன் பை டூ, இது ரெண்டையும் பெருக்கணும், இங்கே ஆட் பண்ணணும். பன்னிரெண்டு ரெண்டு இருபத்தி நாலு, இருபத்தி நாலு ப்ளஸ் ஒன்னா இருபத்தஞ்சி, இருபத்தஞ்சி பை டூ அப்படிங்கிறதான் ஆன்சர். ஓகே கைஸ், வாங்க அடுத்த கொஸ்டின் பார்ப்போம். ஓகே, இந்த கொஸ்டின் பாருங்க. தனி வட்டியில் ஒரு தொகை பத்து வருடங்களில் இரட்டிப்பாகிறது. தனி வட்டி அப்படின்னா பி. இங்கே இரட்டிப்பு அப்படிங்கிற வேர்டு வந்ததுனால ஸோ நீங்கள் வெறும் பின்னே எடுத்துக்கலாம். டூ பி த்ரீ பிலாம் தேவையில்லை. மும்மடங்குனா தான் டூ பின்னு தேவை. ஸோ தனி வட்டிங்கிறது என்னன்னா பி, ஒரு தொகை அப்படிங்கிறதும் பி தான். பத்து வருடங்கிறது என், வட்டி வீதம் கேட்டிருக்காங்க. ஸோ வட்டி வீதத்துக்கு ஃபார்முலா என்ன பார்த்தீங்கன்னா பிஎன்ஆர் பை ஹண்ட்ரட். இது வந்து தனி வட்டிக்குள்ள ஃபார்முலா.
ஓகேங்களா? ஸோ இந்த ஆர்க் ஃபார்மில் பார்த்தீங்கன்னா R equal to simple interest into hundred by P into N. நமக்கு வந்து தனி வட்டி, அதாவது தனி வட்டிகள் தொகை. ஓகேங்களா? எஸ்ஐ அப்படிங்கிறது அந்த இந்த எஸ்ஐக்கு பதிலாக பின்னு கொடுத்தாங்க. ஸோ இதை நீங்கள் எப்படி கன்வெர்ட் பண்ணி எழுதலாம்னா P into hundred by P into N அப்படிங்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா பத்து வருஷம். ஸோ பத்து பியும் பியும் கேன்சல் ஆகும், ஒரு பத்து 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 நூறு. ஸோ ஆர் ஈக்குவல் டு பத்து சதவீதம். ஓகே, நம்ம ரெண்டு கொஸ்டின் கொஞ்சம் நல்லா கஷ்டமான ட்ரை பண்ணி பார்த்ததுனால மூணாவது கொஸ்டின் ஈஸியாக புரிஞ்சிடுச்சு அப்படின்னு நினைக்கிறேன். ஓகே கைஸ், ஆன்சர் வந்து ஏ பத்து பெர்சன்ட் அப்படிங்கிறது தான். ஓகேங்க, இந்த வீடியோ கொஞ்சம் உங்களுக்கு புரியாமல் இருந்திருக்கலாம். பட் புரிஞ்சிருந்து அப்படின்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள். புரியலனா எது புரியலை அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக ரெஸ்பான்ஸ் பண்ணுவோம். ஓகே, உங்களுக்கு வேறு ஏதாவது டாபிக்ஸ் தேவை அப்படின்னு நீங்கள் நினச்சினா கூட அதை கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் தெரிவிங்க, சரிங்களா? அப்புறம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் புதுசாக வந்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay friends, thanks for வாட்சிங் tamil skills channel.